ஐயா ஐயா, அதாவது ஒருத்தர் வந்து மாதா பிதா குரு கணபதி குலதெய்வத்தை வணங்கி எப்பவும் அவர் உங்களுடைய அனுகிரகத்தை வேண்டிக்கிட்டு இருக்கிற ஒருத்தருக்கு ஜாதக ரீதியில் உள்ள கர்மாவை தவிர புதிதா ஒரு அவங்கள முடக்கவோ அவங்களுக்கு கெடுதல் செய்யவோ ஒரு நபரால முடியுமா ஐயா?
சொல்லுங்க சார். சொல்லுங்க. மூட முடியவே முடியாது, வாய்ப்பே இல்லை. எல்லாருடைய ஆசீர்வாதம் இருந்தா அவங்க செய்யக்கூடிய எல்லா புது கர்மம், அவருக்காக செய்யக்கூடிய எல்லா கர்மம் வந்து வாசல் நினைக்க அவர் ஒண்ணுமே டச் பண்ணாது.
இன்னொன்று, ஜாமக்கோல்ட்ட இதுல வந்து நான் மாந்தி சம்பந்தப்படும் போது அந்த குலதெய்வ மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருப்பேன் அந்த ஒரு மணி நேரம். அது மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கு மேலேயும் போறது ஒவ்வொரு விதமான மந்திரங்கள் கெட்ட கிரகங்கள் மேல போறப்ப அது செய்யலாங்களா ஐயா?
தாராளமா செய்யலாம்
அப்ப அதுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும் இல்லையா?
சார். உங்களுக்கு வந்து அந்த அவங்க மந்திரவாதியோ இல்லை கெட்ட கிரகமோ அதோட அதை செய்யக்கூடிய தீமைகளை உங்க தாங்குற சக்தி ஈஸியா கொடுத்துரும். ஒரு தீமையை தாங்குற சக்தி உங்களுக்கு ரொம்ப ஈஸியா கிடைச்சிரும். அதான் அதுல இருக்க சிறப்பு.
மாந்தி மேல போறப்ப குலதெய்வத்தை மற்ற ragukethu மேல போறப்ப ஒவ்வொரு மந்திரமா மாத்தி சொல்லலாங்களா ஐயா? தேவையில்லையா முதல்ல?
உங்களுக்கு இன்னும் எளிமையா புரியுற மாதிரி சொல்ல போனா, நீங்க ஒரு மருத்துவரா இருக்கிறீங்க, நீங்க சப்போஸ் அபார்சனுக்காகவோ இல்லை ஒரு புண்ணு சர்ஜரிக்காகவோ நீங்க மருந்து கொடுத்து கர்மா கூட வராம தடுக்கிற வேலையை அதை செய்யும். மருந்து குடிச்சிட்டு வந்து ஒருத்தன் செத்து போயிடறான், இல்லை அவங்க காப்பாத்தி மறுபடியும் வேற ஒருத்தன் செத்து போனா கூட அதை காப்பாத்தி கொடுக்கும். கிளியரா?
சரிங்க, ஓகே, கிளியருங்க.
ஒரு தீய கிரகத்தின் மீது உதயம் போகும்போது நமக்கு பிடிச்ச தெய்வத்தை உபாசனையோ இல்லை மந்திர ஜபமோ பண்ணும்போது அதை தாங்குற சக்தி நமக்கு ஈஸியா கிடைக்குங்கிறது தான் அதோட எனர்ஜி. ரைட், அடுத்து.
guruji வணக்கம் guruji.
வணக்கம் சார்.
ஜாமக்கோல்ல படிப்புக்காக கேட்கும்போது உதயாதிபதி நீசமானா ஜாதகர் படிக்க மாட்டான்னு சொன்னீங்க. அதுவே வந்து அது
முதல்ல பேசிக் ரூல் என்னன்னா, எந்த கேள்வி அவர் கேட்டாலும் உதயாதிபதி நீசமா இருந்தாலோ இல்லை ராகுக்கு ரொம்ப க்ளோஸா இருந்தாலோ அந்த கேள்வியால இந்த பலனை அனுபவிக்க போறதில்லை.
ஆமா guruji. அதுவே வந்து 6, 8, 12ல இருந்தா எப்படி எடுத்துக்கிறது guruji?
அவர் படிப்பாரு, அதுக்காக வேலைக்கு போக மாட்டார். படிப்பாரா இல்லையாங்கிற கேள்விக்கு படிப்பாரு. 6, 8 சொந்த இடத்துல படிக்காம வேற ஊர்ல படிப்பாருன்னு சொல்லுங்க.
ஆ. 6, 8, 12 வெளியூர்ல படிப்பாப்புல.
நம்ம ரூலே என்னன்னா, மறைந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் வேறு இடங்களில் சிறப்பை தரும்.
அது சரி guruji. அது ragukethu வோட இருந்துச்சுன்னா? ragukethu வோட இருந்துச்சுன்னா?
வேற ஒரு மாநிலம், வேற ஒரு மொழி பேசக்கூடிய இடங்கள்.
சரி guruji. அதுவே வந்து கேந்திர திரிகோணத்துல இருந்துச்சா என்ன guruji? கேந்திர திரிகோணத்துல இருந்தா?
நம்ம இருக்கிற இடத்திலே உட்காந்து நேரம் ஒதுக்கி சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லலாம்.
சரி guruji, thank you.
நல்லது.
வணக்கம் சார்.
வணக்கம்மா, சொல்லுங்க அபிராமிம்மா.
நான் கனடால இருந்து கதைக்கிறேன் சார்.
சொல்லுங்க.
லக்ன புள்ளி நின்ற நட்சத்திரம் என்னத்தை சொல்ல வருது ஐயா?
உங்களுடைய ஆன்மா எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்ல வருது.
அப்ப பொண்ணுங்களுக்கு
இப்ப எனக்கு லக்னம் என்ற நட்சத்திரம் சூரியன். சூரியனுக்கு லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி.
ம்.
இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி நடத்துறோம். அந்த கேள்வி பதில் நீங்க எப்படி கூப்பிடுறீங்கன்னா, இந்த பக்கத்துல இருந்து சாமக்கோள், இந்த பக்கத்துல இருந்து நியூமராலஜி, இந்த பக்கத்துல டேரக்ட், ஆளுக்கு ஒருக்கும் மட்டும் நான் ஒரே இடத்துல இருந்து பதில் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அந்த ஒரு ஆன்ம பலத்தை அந்த லக்கணம் புள்ளி என்ற நட்சத்திர அதிபதி கொடுக்குது. ஒண்ணு, நீங்க என்ன செயல் செய்றீங்களோ அதுல அதிகபட்ச புகழ் எவ்வளவு கிடைக்குங்கிற அளவை சொல்லுது. இந்த ரெண்டையும் சொல்லுது. உதாரணமா லக்கணம் புள்ளி என்ற நட்சத்திர 6 8 12 கூட இருந்தா நீங்க வெளி இடத்துல போனா புகழ் பெற போறீங்க. அவரே கேந்திரத்துக்குன்னா சொந்தத்திலே புகழ் பெற போறீங்க. எந்த காரகம்ங்கிறத பார்த்து பாவகத்தை பார்த்து சொன்னா போதும். உங்களுடைய எனர்ஜி லெவல் எவ்வளவு இருக்குங்கிற உங்க தகுதியோட அளவு அதை சொல்லுது.
அப்ப ragukethu நட்சத்திரத்துல லக்ன புள்ளி இருந்தா?
வேற ஒரு மாநிலம், வேற ஒரு மக்கள் இடத்துல உங்களுக்கு பெரிய செல்வாக்கு கிடைக்கும்னு சொல்லலாம்.
நன்றி சார்.
நல்லது. அடுத்து
சார் வணக்கம் சார். சேலம்லேருந்து கௌதம் சார்.
சொல்லுங்க சார்.
சார், ஜாமக்கோல் பிரசனத்துல வந்து எல்லா கேள்விகளுக்கும் ஒரு விடை இருக்கு. ஸோ நம்ம சுய முன்னேற்றத்துக்கு வந்து அதை பயன்படுத்தும் வகையில் இப்போ வந்து என்னுடைய ஆத்மாவில் வந்து இன்னும் எவ்வளோ கர்மா பெண்டிங் இருக்கு, இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் எப்படி நாம அதை பார்த்து பயன்படுத்திக்கிறதுக்கு சுய முன்னேற்றத்துக்கு?
நம்ம பேசிக்கா நல்ல நாலேஜை உள்ள ஸ்டோர் பண்ணத்தான் அதுல இருந்து எடுக்க முடியும். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லிடுறேன். ஒரு பீரோல நிறைய பொருள் வச்சிருக்கிறீங்க. ஒரு பேனா, ஒரு பென்சிலு, அடிஸ்கேலு, லப்பர் வச்சிருக்கீங்க.
ஓகே.
உங்களுக்கு தேவைன்னா எடுத்து பயன்படுத்தலாம். உண்மையா இல்லையா?
ஆமா சார்.
அந்த பீரோக்குள்ள ஒண்ணுமே இல்லை, எப்படி பயன்படுத்துவீங்க?
கரெக்ட்.
அப்ப என்ன செய்யணும், ஜாமக்கோல் பிரச்சனை படிக்கிறதுக்கு முன்னால காரகம், பாவகம், கிரக சேர்க்கையெல்லாம் மண்டை பீரோக்குள்ள கொண்டு ஃபுல்லா வச்சுக்கிட்டோம்னா வாயை திறந்தா குட குடன்னு கொட்டிடும். இல்லைன்னா கட்டத்தை பார்த்தே நம்மளும் தூங்கிடும், கட்டமும் தூங்கிடும்.
ஓகே.
பேசிக் ஸ்ட்ரென்த் தான். நான் பல முறை வகுப்புல சொல்றேன், உங்களுக்கு தகுதியான நபரோட சேர்ந்து ஒரு டீமா உட்காந்து ரிசர்ச் பண்ணிக்கிட்டே இருங்க, பேசிக்கிட்டே இருங்கன்னு.
ஆமா சார்.
ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணுங்கன்னா, குரூப் ஃபார்ம் பண்ணா சண்டை போடுறதுக்கு தான் நேரம் இருக்கு.
ஓகே.
நாலேஜுங்கிறது அப்படித்தான் இருக்கும்.
Okay sir. அப்ப இப்ப வந்து சார், இப்ப ராகு நின்ற ஒரு பாவம் வந்து அந்த தசையில அது ஃபுல் கர்மாவை விட்டு வாங்கிட்டு போயிடுது சார். அப்ப அந்த இடம் கிளீன் ஆயிடுச்சுன்னு அர்த்தமா சார்?
ஆமா.
ஓகே. அப்ப அதுக்கு அது இன்னொரு பாவம் இப்போ 2 வீடு ஆட்டு
நீங்க சின்ன சின்ன விஷயத்தையெல்லாம் முதல்ல போட்டு பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா அது ஒரு பெரிய விஷயத்துக்கு பதில் சொல்ல ஆரம்பிச்சிடும்.
ஓ. இல்ல சார், அதை ட்ரை பண்றது கொஞ்சம் வருது, அதனாலதான் இந்த டவுட்டு கேட்கறேன் சார்.
கண்டிப்பா நீங்க எல்லா பிரச்சனத்தோட எளிமையாக ஒன் வேர்ட் ஆன்சரா டக்கு டக்குன்னு பதில் சொல்றது ஜாமக்கோல் பிரச்சனை தான்.
அதான் சார்.
இப்ப என்னுடைய கம்ப்யூட்டருக்குள்ள 1,87,314 ஜாமக்கோல் பிரச்சனத்தை சேவ் பண்ணி வச்சிருக்கேன். அதுல வந்து ஒரு 60 பேருக்காவது பதில் எழுதி வச்சிருப்பேன்.
ஓ. ஓ.
புரியுதா? அந்த பதில் நடந்துச்சான்னு திரும்ப திரும்ப கேட்டு பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
ஓகே.
சாவி ஒண்ணு மிஸ் ஆயிடுச்சு இன்னைக்கு காலையில.
ஓகே.
உதயமும் சந்திரனும் வெறும் 1 டிகிரிக்கு நெருக்கமா இருக்காங்க.
ஓகே.
அப்ப சாவி தொலைலேன்னு சொல்லுது. ஆனா சாவியை நம்ம 2 நாளா காணான்னு தேடிட்டு இருக்கிறோம். என்னடா அது இப்படி பிரச்சனை காட்டுதேன்னு நினைச்சிட்டு சட்டை ஹேங்கர்ல பழைய சட்டை நேற்று போட்ட சட்டை எடுக்கலாம்னு பாருங்க, சட்டையோட சாவி கொத்து கீழே விழுகுது.
ஆ.
புரியுதா? அப்ப வீட்டுல சொல்லி அவங்க வந்து வீட்டுல கேட்கும்போது சொன்ன கண்டிப்பா உதயம் சந்திரன் ஒன்னா இருக்கு, தேடலாம் வேண்டாங்க, வந்துடும் சாவி கொத்து வந்துடணும்.
புரியுது சார்.
உடனே மாமியார் என்ன சொல்றாங்க, சாவி அதுவா கால் முளைச்சு வருமான்னு கேட்கிறாங்க.
ஆ.
அந்த அவங்களோட நம்பிக்கை ஸ்ட்ராங்கா கொடுக்குது.
<laughs>
இது மாதிரி ஒரு 30 முறை நீங்க பாத்துட்டீங்கன்னா
ஆ.
அதுக்கு மேல கடவுளை விட்ட வழின்னு போயிடும். ஒரு பிரசன்னம் உங்களுக்கு போதிய தைரியத்தையும் மனோபலத்தையும் ஈஸியா கொடுத்துரும்.
ஆ. ஆ. அதான் சார், நீங்க சொல்ற மாதிரி எழுதி வச்சு பிராக்டிஸ் பண்ணிட்டு தான் வரேன் சார். அதனால தான் இந்த கேள்விகள் எழுது.
எப்பவுமே பதில் இருந்தா தான் கேள்வி பிறக்கும்.
அதான்
அதனால என்னோட தத்துவம் என்ன சொன்னா, கேள்வி பிறக்கும் பொழுதே பதில் இருக்கிறது.
இருக்கிறது.
நம்ம அங்க வந்து எங்கேயோ பேசிக்ல தடுமாறும் போதுதான் அது பதிலா வந்து நிக்க மாட்டேங்குது.
இல்லை சார், ஓரளவு புரிஞ்சிக்க முடியுது சார். அது உங்க முன்னாடி இன்னும் என்ன கிளாரிஃபை பண்ணி.
பண்ணுங்க. வாழ்த்துக்கள். எழுதி வச்சு படிங்க. அடுத்து
Okay sir, thank you.
அடுத்து வணக்கம் அர்ஜுன், சொல்லுங்க.
வணக்கம் சார். சார், லைஃப் ஸ்பேன்ல ராசிநாதன் வந்து பாதிக்கு மேல அவர் வந்து வழி நடத்துவாருங்கிறாங்க. அது எப்படி?
எப்படி எப்படி எப்படி?
ராசிநாதன் லைஃப் ஸ்பேன்ல பாதிக்கு ஒரு 35 வயதுக்கு மேல 40 வயதுக்கு மேல அவருடைய வலு வந்து ஜாதகருக்கு வந்து வழி நடத்தும்.
நீங்க ரொம்ப சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கோங்க. லக்கணம் பெருசா ராசி பெருசான்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க, எப்படி ஜட்ஜ்மெண்ட் பண்றது அப்படின்னு தீர்வு பார்ப்போம். லக்கணத்துல எத்தனை கிரகம் இருக்குன்னு பாருங்க, எத்தனை கிரகம் பார்க்குதுன்னு பாருங்க. லக்கணத்துல யாருமே இல்லை, லக்கணத்தை யாரும் பார்க்கல அப்படின்னா லக்கணம் வலு இல்லை. ராசியில ஒரு 2 கிரகம் இருக்குன்னா ராசி தான் வலுவானது. இப்ப ராசி எந்த கிரகம் இல்லை, ஒரே ஒரு கிரகம் மட்டும் ராசியை பார்க்கிறாரு. லக்கணத்துல 3 கிரகம் தான். ராசி அவருக்கு எந்த இடத்துலயும் வேலை செய்யாது. வாழ்க்கையில அவர் வாழ்க்கை சுற்று வேலை செய்யாது. லக்கணம் தான் பேச போகுது.
யார் பெருசுன்னு பார்ப்போம். ஒரு வீட்டுல உங்களுக்கு இன்னும் புரியுமா சொன்ன, லக்னங்கிறது அப்பா எப்பவுமே, ராசிங்கிறது அம்மா. வீட்டுல அம்மாவோட சம்பாத்தியம் அதிகமா இருக்கு, அப்பா சம்பாதிக்கவே இல்லை. அப்ப நம்ம என்ன செய்யும், அம்மாவை சார்ந்து வாழ ஆரம்பிச்சிருவோம், சந்திரனை சார்ந்து வாழ ஆரம்பிச்சிருவோம். அந்த வீட்டுல அம்மா ஹவுஸ் ஒய்ஃபா இருக்காங்க, அப்பா தான் முழுசா சம்பாதிக்கிறார் அப்படின்னு வச்சுக்கிறோம். அப்பா சொல்றதை கேட்க ஆரம்பிச்சிடும். புரியுதா என்ன? ரெண்டு பேருமே சம்பாதிக்க, ரெண்டு பேருமே போட்டி போட்டு கொடுக்குறாங்க. ரெண்டு பேருமே ரெண்டு ரெண்டு கிரகம் தான். அப்பா தான் பாதிக்கு பாதி வேலை செய்யும். ரைட்,
ம்.
அடுத்து நல்லது.
நன்றி சார்.
அடுத்த கேள்வி கேட்கலாம்.
ஹலோ, வணக்கங்க ஐயா.
வணக்கம் சார், சொல்லுங்க சார்.
சார், இப்போ சிம்ம லக்னத்துக்கு வந்து ரிஷபத்தில் கேது இருக்கு. அந்த கேது கொடுத்த வீடு கொடுத்த சுக்கிரன் வந்து விருச்சிகத்தில் சனி நட்சத்திரத்துலேருந்து தான் வீட்டையே பார்க்குது. ஆனால் அது கேது நிற்கிற நட்சத்திரம் வந்து சித்திர மிருகசீரிஷ நட்சத்திரம். அது பாதகாதிபதி செவ்வாய்க்காலு, அது வந்து கன்னியில் பாதக ஸ்தானத்தில் இது பாய் வீட்டில் இருக்கு. இப்போ இந்த கேது எப்படிங்க வேலை செய்யும்?
சரி, நீங்க கேள்வி ரொம்ப சிம்பிளா கேட்கலாம். ரிஷபத்தில் இருக்கக்கூடிய கேது எந்த வேலையை செய்ய போறார்? நீங்க சொல்ற ஜாதகம் 1956 57 பிறந்த ஜாதகம்னு வைங்க உதாரணத்துக்கு.
ஆமாங்க, கரெக்டு.
அப்ப சனி அங்க ரிஷபத்திலேயே சனி வந்து விருட்சத்திலே தனுசுல இருப்பார்ல, சனி விருட்சத்துல இருப்பாரு, இல்லைன்னா துலாத்துல இருப்பார்.
ஐயோ, சனி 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 துலாத்துல, சனி துலாத்துல இருக்குங்க.
அதான் துலாத்துல விசாகத்துல இருப்பார்.
துலா
சனி துலாத்துல விசாகம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதத்துல இருப்பார். கரெக்டா?
ரெண்டாம் மாதத்துல கரெக்டா இருக்குங்க. ஆனால் அது அஸ்தமனம் ஆயிருக்குங்க. அது கூட சூரியன் இருக்கு.
சரி, நீங்க கேள்வி சுருக்கமா கேட்டா ஈஸியா புரியும். அப்படிங்கிறது இந்த கேஸ் எந்த தொந்தரவும் தராது, பயப்படாம இருக்கலாம். நீங்க சொன்ன வயசுக்குள்ள காலம் பார்த்தீங்கன்னா நோயை தருவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதாவது நோயிலிருந்து மீண்டு வெளியில வாங்க. பசங்களுக்கு ஜாமீன் கீமீன் போடாம பார்த்துக்குங்க. போடாம இருந்தா எந்த தப்பும் இல்லை. இந்த ஜாதகம் பிள்ளைகள்னால கடன் வரும், இல்லைன்னா உடல்னால தொந்தரவு வரும். வேற பெரிய தொந்தரவு எதுவுமே தராது. கேது தீமை பெருசா தராது.
இந்த கேது வந்து இப்ப யோகியா இருக்கும்போது எப்படிங்க? ராகு அவயோகியாவும் கேது யோகியாவும்.
நீங்க பாருங்க, கேள்விக்கான பதில் வந்து ரொம்ப சிம்பிள். நீங்க அதை யோகியா இருந்தா அவயோகி அதெல்லாம் என்ன செய்யணும், இந்த யோகத்தின் பலனை மாத்த போகுது. இட்லி கிடைக்குமா? கிடைக்கும். டேஸ்டா கிடைக்குமா? அளவு அதிகமா கிடைக்குமாங்கிறத யோகி அவயோகி முடக்கம் எல்லாம். முதல்ல நல்லா இருக்குமா? தசை நல்லா இருக்கும். எவ்வளவு நல்லா இருக்கும், எப்படிதான் நல்லா இருக்குங்கிறத யோகி அவயோகி எல்லாம் பார்க்க போறோம். ஸோ முதல்ல நல்லா இருக்குன்னு படிப்போம். ரைட்? எப்பவுமே யோகி அவயோகி முடக்கு இதெல்லாம் என்ன செய்ய போகுதுன்னா ஒரு பலனை அனுபவிக்கிற விதத்தான் சொல்ல போகுது. பலன் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது நின்ற வீடு பதில் சொல்லிடும்.
அப்ப பொதுவா அந்த கேது தசை எப்படிங்க இருக்கு? அந்த 7 வருஷம் எப்படி எடுத்துக்கிறதுங்க?
நல்லா இருக்குன்னு சொல்லிட்டானே,
நல்லா இருக்குங்களா? சரிங்க,
கண்டிப்பா நல்லா இருக்கும்.
நன்றி ஐயா.
அடுத்து யாராவது கேட்கலாம் அடுத்து கேள்வி.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
பிசினஸ்க்கு வந்து நீங்க சொன்ன ரூல்ஸ்லாம் நான் நோட்டீஸ் பண்ணிருக்கேங்க. இப்போ வந்து அதாவது வந்து கப்பல் துறையில கப்பல் கட்டுமானத்துக்கு வந்து இப்போ வேலைக்கோ இல்ல தொழிலுக்கோ இறங்குறோம்னா எதை என்ன என்ன பார்க்கணும்?
உங்க கேள்வி எனக்கு கிளியரா புரியல, ரொம்ப எக்கோ அடிக்கிற மாதிரி இருக்கு. கேள்வி கிளியரா புரிய வைங்க பார்ப்போம்.
ஐயா, கப்பல் துறையில கப்பல் கட்டுமானத்துக்கு கட்டுமானத்துல வேலையோ இல்ல தொழிலோ பண்ணணும்னா.
கப்பல் கட்டுமானத்துக்கு கப்பல் கட்டுமானத்துக்கு ரெண்டே ரெண்டு துறை தான் காரண வீடு. முதல் வீடு கும்பம், ரெண்டாவது வீடு விருச்சகம். விருச்சகம் தான் நம்பர் 1. இந்த ரெண்டு வீட்டில் நிற்கிற கிரகம் தான் கப்பல் கட்டுமானத்துறை, கப்பல் பணிகளுக்கு போறதுக்கு மூல காரண வீடு. அங்கே நிற்கக்கூடிய கிரகங்கள் தான். நட்சத்திரத்துல அனுச நட்சத்திரம்.
ஓகே, பட் ஆனா சனியை பார்க்க வேணாமா?
அது நட்சத்திரத்துல அனுச நட்சத்திரம், நட்சத்திராதிபதினு சனி வர்றாரு, அவ்வளவுதான்.
ஓகே, ஆனா சனியோடைய வலு ஜாதகத்துல நம்ம பார்க்க வேணாம்.
இருங்க, கும்ப வீடு சனியோட வீடு, விருட்சத்துல அனுச நட்சத்திரம், கப்பல் கட்டுற நட்சத்திரம், ரெண்டுக்குமே பேசிக் தண்ணியில மிதக்கக்கூடிய அந்த கட்டுமான பொருளை சனி குறிக்கிறார். தண்ணியை விருச்சக ராசி தான் குறிக்கிறார்.
Okay okay.
நல்லது. அடுத்து.
வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
இப்ப ஐயா ஒரு ஒரு ராசி கட்டத்துக்குள்ள ரெண்டு பாகையில ஒரு கிரகம் நிக்குது, அதாவது 28 பாகையில ஒரு கிரகம் நிக்குது. ஆனா அடுத்த அடுத்த பெட்டிக்குள்ள ஒரு 3 அல்லது 4 பாகையில ஒரு கிரகம் நிக்கிறாங்க. பாவ ரீதியா அதாவது அந்த பெட்டிக்குள்ள நிக்குது. ஆனாலும் அந்த 28 பாகைக்கும் 2 பாகைக்கும் நெருக்கம் கிட்ட இல்லையா? அப்ப வானத்துல வந்து சிவர் இல்ல தானே. அப்ப அது சேர்க்க கூடத்தானே அந்த முன்னுக்கு நிக்கிற கிரகத்தை விட.
அந்த நீங்க அந்த சுவர் இல்லைனாலும் கூட டைரக்ஷன் வேற இருக்கும். ரெண்டு டார்ச் லைட்டை திருப்பி இப்படி வச்சு நம்ம லைட் அடிச்சோம்னா ரெண்டு ஒரு இடத்துல கூட வெளிச்சம் வெளியே வீசுறது வேற வேற பக்கம் தானே வீசும். ரெண்டு டார்ச் இப்படி எடுத்துக்கிடுவோம்.
ஆமா.
ரெண்டு இது ரெண்டுமே பாருங்க, இது ரெண்டுமே செல்லுன்னு வச்சுக்கிடுவோம். இப்படி வச்சா இந்த செல் லைட்டு இங்க அடிக்கும், கரெக்டா? இப்படி வச்சோம்னா வேற வேற திசைக்கு தானே போகும். அப்போ ஒரே வீட்டுக்குள்ள இருக்கும்போது அந்த ஒளி வீச்சுகள் ஒன்னோட ஒண்ணு நெருக்கமா இருக்கும். வேற வீட்டுல இருக்கும்போது திரும்பி ஆப்போசிட் டைரக்ஷன் விழுவும். அந்த இடத்துல கோடு இருக்குன்னு அவசியம் இல்லை, அதோடைய மாறி நிற்கிற பாவம் வேறையா இருக்கு. இந்த 28 டிகிரி அடுத்த வீட்டுல இருக்கிற ரெண்டு கிரகத்தோட டிகிரியோட தொடர்பு கொள்ளவே கொள்ளாது. லேயர் வந்து 30 லேயர் வச்சுக்கோங்க. இன்னைக்கு 28ல இருக்கிற கிரகம் இன்னொரு 28ல இருக்கிற கிரகத்தோட லேயரோட தான் இந்த வெளிச்சம் பரவும். ஒரு டியூப் மாதிரி வச்சுக்கோங்க. கிளியரா?
கிளியர் ஐயா. நன்றி ஐயா.
நல்லதுமா.
நன்றி.
அடுத்து வணக்கம் சார்,
சார் வணக்கம் சார், கேட்குதுங்களா? சார் சாய் பெங்களூர்லேருந்து பேசுகிறேங்க.
சொல்லுங்க சார்.
சார், ஜாமக்கோலில் வந்து இப்போ நீங்கள் சந்திரன் உதயத்தில் நின்னா வெற்றி அப்படின்னு சொல்லிட்டே வரும்போது, இப்போ சந்திரன் உதயத்தில் இல்லை, ஆனால் ஒரு கேட்ட பிரசன்னம் வந்து சக்ஸஸா ஃபெயிலியரானு அந்த பைனரி ட்ரூ ஆர் ஃபால்ஸ் மாதிரி எப்படி சார் சொல்கிறது சந்திரனை தவிர?
வணக்கம். முதல் கேள்விக்கு முதல்ல சொன்ன ஒரே பதில் தான், உதயாதிபதி பலமா இருந்தா தான் கேள்வி அவர் அனுபவிக்கவே போறாரு. உதயத்துல சந்திரனே இருக்காரு, உதயாதிபதி நீசம், என்ன பண்றது?
சரிங்க சார்.
முதல்ல நம்ம கேள்வியாளர் நல்லா இருக்கணும், உண்மையா?
ஆமாம் சார்.
அப்ப உதயாதிபதி வலுப்பெற்ற ஜாதகம் கேள்வியின் பலனை அனுபவிக்க போகிறது.
சரிங்க சார்.
அப்ப அங்க சந்திரன் தான் அந்த வெற்றியே தெரியும்.
சரிங்க சார்.
அப்ப ரூலை முதல் ரூல் என்ன செய்யணும்? உதயாதிபதி பலமா இருந்து சந்திரன் இருக்கணும்னு எடுத்துட்டா ஓகே. எந்த
இப்போ அங்கே சரிங்க சார். இப்போ அங்கே சந்திரன் இல்லைன்னா வேற எப்படி சார் உதயாதிபதி பலமா இருக்காரு?
கேள்வியின் பாவாதிபதி இருக்கலாம், கேள்வியின் பாவாதிபதி இருக்கலாம்.
ஆஹா,
உதாரணமா நான் நல்லா எழுது வேணாம் 3ஆம் அதிபதி, நல்லா குழந்தை பெற்றுக்கிறோம் 5ஆம் அதிபதி, எனக்கு சண்டை வருமா 6ஆம் அதிபதி, போட்டி வருமா?
சரிங்க சார்.
நீ என்ன கேள்விக்கு நான் இந்த பாவத்தின் அதிபதி இருந்தாலும் சக்சஸ் தான்.
வெளிக்கட்டம் தான் பார்க்கணுமா இல்லை உள்கட்டம் பார்க்கணுங்களா?
உள்கட்டம் என்ன சொல்ல போகுதுன்னா உங்களுக்கு பிராப்தம் சொல்லுது, வெளிக்கட்டம் கிடைக்க போகுது, நிச்சயமா அனுபவிக்க போறீங்கன்னு சொல்லுது.
சரிங்க சார்.
என் பேர்ல எந்த அக்கௌண்ட்ல பணம் இருக்குன்னு சொல்றத உள்கட்டம் சொல்லுது.
அவ்வளோதான்.
எனக்கு செலவு பண்றதுக்கான பாஸ்வேர்டு இருக்கு, ரைட்ஸ் இருக்குங்கிறத வெளிக்கட்டம் சொல்லுது. கிளியரா?
கிளியர் சார். நன்றி சார்.
நல்லது, வாழ்த்துக்கள்.
ஐயா வணக்கம் ஐயா. நான் புஷ்பராஜன் சென்னையில இருந்து.
வணக்கம் சார், சொல்லுங்க. வணக்கம் வணக்கம்.
சார், இரு ஜாதக கூட்டு விளைவுல ஒருவருடைய லக்னம் அல்லது சந்திரன் மேல இன்னொருவருடைய ragukethu இருந்துச்சுன்னா பய உணர்வு தரும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
வேலை செய்ய முடியாத அளவுக்கு நெருக்கமா இருக்குங்க.
இதுவும் இருந்து ஒருத்தருடைய சந்திரன் மேல மற்றவருடைய குருவும் அதே ஜாதகத்துல இருந்துச்சுன்னா இந்த ஜாதகத்தை இணைக்கலாங்களா?
அவங்க வேலை செய்யறது பிடிக்கலனாலும் வேலை செய்யறது தடுத்தாலும் கூட அவங்களுக்கு பிடிக்கும். உதாரணமா இப்படி சொல்றேன், ஒருத்தருடைய சனி மேல ஒருத்தருக்கு ராகு இருக்கு, அதே நேரத்துல அந்த சனி மேல ராகு இருக்க ஜாதகத்துல சந்திரன் மேலேயும் குரு இருக்குன்னா அவர் வேலை செய்யறது அவங்க தடுத்தாலும் கூட அவர் விட்டு பிரிஞ்சு வெளியே வர மாட்டார். புரியுதா?
புரியுது ஐயா. இந்த லக்னம் ராகுவோட
எது அதிகமா இருக்கும்? எது அதிகமா இருக்கும்? லக்கணத்து மேல ராகு இருக்கும்போது, ராகு தசை நடக்கும்போது லக்கணத்தை அமுத்தும். சந்திரன் மேல குரு இருக்கும்போது, குரு தசை சந்திரன் இருக்கும்போது அந்த அமுத்துறதை விட்டு சந்தோஷத்தை அதிகமா ஃபீல் பண்ணும்.
சரி ஐயா. இதனுடைய இடைவெளி வந்து அதிகமா இருந்தாலும் சப்போஸ் ஒருத்தருடைய லக்னம் வந்துட்டு
எத்தனை டிகிரி இருந்தாலும் சரி, லக்கணம் 2 டிகிரி, ராகு 29 இருந்தாலும் அதே எஃபெக்ட் தான். இடையில வேற கிரகம் இல்லாத வரைக்கும் அதை அப்படியே சொல்லுங்க, தப்பே வராது.
சரி
இதெல்லாம் என்னோட ஸ்டாம்புங்க, என்னோட சிந்தனை இதெல்லாம்.
சரி, நன்றி.
அடுத்து
வணக்கங்க ஐயா. லக்ஷ்மி பேசுறேங்க ஐயா, பெங்களூர்ல இருந்து.
சொல்லுங்கம்மா.
ஐயா, நம்ம லக்னத்துக்கு லக்னம் என்ற நட்சத்திரத்துக்கு வரக்கூடிய ரெண்டாம் அதிபதிக்கும் நட்சத்திரத்துக்கும் நம்ம சந்திரன் என்ற நட்சத்திரத்தோட ரெண்டாம் நட்சத்திரத்துக்கும் இருக்கக்கூடிய தாராபலன் கூடிய வித்தியாசம் எவ்வளவு இருக்குங்க ஐயா?
சந்திரன் கிடைக்கிறது தான் 100% தெரியுங்க.
சரிங்க ஐயா.
எப்ப நீங்க லக்னம்னு போட்டுட்டீங்களோ அப்ப அந்த லக்னத்துக்கு ரெண்டாம் நட்சத்திரங்கிறது தசாபுத்தி வந்தா தான் பலன் தெரியும், வராம கூட போகலாம்.
சரிங்க ஐயா.
சந்திரனுக்கு ரெண்டுல வரக்கூடிய நட்சத்திரம் தாராபலனை எவ்ரி வீக் எவ்ரி மந்த் நீங்க ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க.
சரிங்க ஐயா.
அது ஓரையிலே வெளிப்படுத்திடும்.
சரிங்க ஐயா.
நல்லது.
இப்போ அத வந்து நம்ம லக்னமா கூட அதை வச்சு நம்ம வேற எதுக்காவது யூஸ் பண்ணலாமாங்க ஐயா? டெய்லி வரக்கூடிய லக்னத்துக்கு கூட?
மனநிலை தான் அது.
சரி சரிங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
நல்லது. அதே மாதிரி ஜூலை 2ஆம் தேதி ஜாமக்கோல் பர்சன வகுப்பு இருக்குது. ஜூலை 6ஆம் தேதி பேசிக் வகுப்பு மாலை இருக்கும். ஜூலை 2ஆம் தேதியிலிருந்து 15 நாள் வகுப்பு ஜாமக்கோல் பர்சன வகுப்பு இருக்கும். ஸோ இதில் வரைக்கும் நம்ம என்ன லைவாக நம்ம ஃபீல் பண்ணோமோ, எதெல்லாம் நம்ம அப்ளை பண்ணினா ஸ்டார்ட் பண்ணோமோ அந்த விதிகளை நோக்கில நடத்திட்டு இருப்போம். ஜாமக்கோல் ஒவ்வொரு முறையும் பேசிக் மாறாது, அப்டேட் என்ன இருக்கோ அந்த அப்டேட்டு ஒரு ஷார்ப்பாக கொடுத்துட்டே வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும். ஸோ ஜூலை 2லிருந்து 15 நாள் வகுப்பு சனி ஞாயிறு தவிர்த்து இருக்கும். ஸோ யாராவது உங்கள் டீமில் பேசிக் படிக்கணும் நல்லா தெரிஞ்சுக்கணும்னா ஜூலை 6ஆம் தேதி நம்ம அடிப்படை இருக்கு. ரெண்டுமே கலந்து பயிற்சி பெறவுக்கு சரியான வாய்ப்பாக இருக்கும். விருப்பம் இருக்கவங்க படிச்சுக்கலாம். நம்ம இந்த சந்தேகன்றதில் வகுப்பை இன்னொரு முறை இன்னொரு சமயத்தில் தொடர்வோம். ஸோ இது எல்லாத்துக்கும் நம்முடைய கருத்துக்கள் போய் சேரணும் அப்படிங்கிறது இதோட நோக்கம். முதல்ல நம்ம இதை ஆரம்பிக்கும் போது ஒரு 5 பேர்ல ஆரம்பிச்சோம். இன்னைக்கு பாருங்க ஒரு 250 பேருக்கு மேலே உட்காந்து இதில் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இது நம்ம நாலேஜை நம்ம அப்டேட் பண்றதுக்கான ஒரு பயிற்சி முறை. படிக்க விருப்பம் இருக்குன்னு தொடர்ந்து நம்ம என்ன இந்த வகுப்புல கலந்துட்டு இருக்கலாம். அடுத்த வாரமோ இல்லை அதுக்கு அடுத்த வாரத்துல ஒரு நாள் மறுபடியும் சந்தேகம் வாரம் மறுபடியும் வைப்போம். ஸோ மீண்டும் அனைவருக்கும் என்னோட மானசீகமான வாழ்த்துக்களும் மானசீகமான ஆசைகளும் நிரம்ப கிடைக்கட்டும். எல்லா வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பிரசன்ன அறிவையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள்.